இந்து திருக்கோயில் சேவா அறக்கட்டளையின் சார்பாக மாதந்தோறும் மார்கழி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு அரசு பெரியார் மருத்துவமனை வளாகம், மயிலாடுதுறை மாவட்டம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இன்றைய அன்னதானமானது மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு புது வருடத்தில் முதல் பௌர்ணமி. இன்றைய அன்னதானம் கேசரி, தளியல் களி, தக்காளி சாதம், வெஜிடபிள் குருமா மற்றும் வாட்டர் பாட்டில் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. சிவ சிவ சிவா நம. நமது இந்து திருக்கோயில் சேவா அறக்கட்டளை சார்பாக பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நமது அரசு மருத்துவமனை வளாகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படியே கொஞ்சம் வருஷல்ல வருஷல்ல அப்படியே நின்றுக்குங்க. எல்லாரும் கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாத இருந்தீங்கன்னா சரியாக இருக்கும். கொடுப்பாங்கம்மா, கொடுப்பாங்கம்மா, போங்க, தட்டு கொடுப்பாங்க, வாங்கிக்கங்க.
Is that?